இன்னைக்கு சமையல் டிப்ஸ் தாங்க உங்களுக்கு சொல்ல போறேன். பாருங்க, வீட்டுல சீக்கிரமா செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்னா வந்துங்க கேசரிங்க. அந்த கேசரி வந்து ரொம்ப டேஸ்டாவும் நல்லா வாசனையா இருக்கணும்னா என்ன செய்யணும்னா பாருங்க, நம்ம கேசரிக்கு இப்போ ஒரு டம்ளர் ரவைனா 2 டம்ளர் தண்ணி ஊத்துறோம். அதை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா பாதி தண்ணியும் பாதி பாலுமா ஊத்தி நீங்க செய்யும் போது அந்த கேசரி வந்துங்க ரொம்ப சாஃப்டாவும் இருக்கு, ரொம்ப வாசனையாவும் இருக்குங்க. அந்த மாதிரி செஞ்சு பாருங்க ஒரு தடவை. அடுத்த டிப்ஸ் என்னன்னாங்க, பருப்பு உருண்டை குழம்பு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த குழம்புல வந்துங்க உருண்டை வந்து நம்ம குழம்புக்குள்ள போடும்போது உடஞ்சிருங்க, பிரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி பிரியாம இருக்கணும்னா நீங்க என்ன செய்யறீங்கன்னா, அந்த பருப்பு உருண்டை பண்ணும்போது அரிசி மாவு சேர்த்து நீங்க உருண்டை பிடிச்சி குழம்புல போடும்போது அந்த உருண்டைகள் வந்து உடையாதுங்க. இது உங்களுக்கு உபயோகமா இருக்குங்க. காலிஃபிளவர் சமையல் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்றோம், சுடுதண்ணீர் போட்டு எடுக்கிறோம் இல்லைங்களா. அந்த சுடுதண்ணீர் போட்டு எடுக்கும்போது நீங்க என்ன பண்றீங்கன்னா, அந்த சுடுதண்ணியில ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆகுற மாதிரி பால் ஊத்தி விட்டுருங்க. பால் ஊத்தி கொதிக்கும் போது அந்த பூ என்ன ஆகுன்னா கலர் மாறாதுங்க, நல்லா வெள்ளையாவே இருக்குங்க. அந்த மாதிரி செஞ்சு பாருங்க. முட்டைக்கோஸ் பொரியல் வேக வைக்கும் போது பாருங்க, ஒரு கெட்ட ஸ்மெல் வருங்க. அந்த ஸ்மெல் வராம இருக்கணும் அப்படின்னா ஒரு துண்டு இஞ்சி வந்து கோசோட போட்டு வேக வச்சு பாருங்க, அந்த ஸ்மெல் வராதுங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா பாருங்க, வெந்தயக்கீரை வந்துங்க கசப்பு வருதுன்னு நிறைய பேர் செய்யறதே இல்லைங்க. என்னுடைய சேனல்ல பாருங்க, வெந்தயக்கீரை எப்படி கடையிறதுங்கிறத நான் போட்டிருக்கிறேன். நிறைய வியூஸ் வந்திருக்குதுங்க. இந்த வெந்தயக்கீரை சேர்த்துறதுனால என்னன்னா உடம்புல வந்துங்க டயர்ட்னஸ் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த டயர்ட்னஸ் எல்லாம் வராதுங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுங்க. இந்த கீரை வந்து கிடஞ்சா மட்டும் பத்தாதுங்க. பாருங்க, அதுல நிறைய டிஷ் செய்யலாம், பக்கவடை செய்யலாம், பூரி செய்யலாம், பொரியல் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்க.